சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். இருபத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. ஓம் சாய்ராம். இன்றைக்கி குரு பகவானோட நாள். இது வந்து மார்னிங் பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் தேர்ட்டி, யாருமே கிடையாது. எதுக்காக இதை நான் வீடியோ எடுத்தேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள், தைரியமாக எவ்வளோ பைக்கெலாம் நிற்கிது, கார்லாம் நிற்கிது. இதே நம்ம ஊரில் நிறுத்த முடியுதான்றது தான். என்ன சொல்லுங்கள், ஊர் ஊர் தான். ஸோ சூரியனுக்கு இன்றைக்கி தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து குட் மார்னிங் வச்சுருக்கேன். கூட எதுக்கு போடுறேன் அப்படின்னா, வர்ற அன்றைக்கி மட்டும்தான் நான் ஸ்லிம்மாக இருந்தேன். இன்றைக்கி ஏழு நாள் ஆகுது ஒர்க் அவுட்டோ இல்லை மற்ற எந்த விதமான ஆக்டிவிட்டீஸும் நான் பண்ணவே இல்லை. அது என்னமோ நீங்கள் நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க. நான் ஊருக்கு வந்தாவே பயங்கர சோம்பேறி ஆகிடுவேன். பட் பயங்கரமான என்ன சொல்கிறது, ஹரிபரியான ஒர்க் போயிட்டே இருந்தோம். எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிக்கும், எத்தனை வாட்டி சொன்னாலும் சலிக்காது. இது நம்மளோட மிளகு தக்காளி செ கீரை. எனக்கு கீரை அவ்வளோ பிடிக்கும், அது ஏன்னு தெரியல. அதுக்கப்புறம் இந்த ரயில் கீரை என்னமோ சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கருந்துளசி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்பெஷலாக வந்து கற்பூர வள்ளி இருந்துச்சு. இன்னும் ஸ்பெஷலான கீரை தண்டு கீரை இருந்துச்சு. அதுக்கு தண்டுக்கீரை இருந்துச்சு. அதுக்கு அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா ஒரு பிரிஞ்சால் செடி இருந்துச்சு. அந்த கத்திரிக்காய் செடியில் நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு எட்டு ஒம்பது கத்திரிக்காய் இருந்துச்சு. அது அநேகமாக நான் தான் ஊருக்கு பிச்சுட்டு வருவேன்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி தான் இங்கே வந்து நாமகிரிப்பேட்டையோட டேஸ் போச்சு. இன்னும் அம்மா வந்து மெயின்டைன் பண்ணாங்கன்னா நான் இன்னும் நல்லாயிருக்கும். பட் அவங்கள சொல்லியும் குத்தம் இல்லை, ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோதான் டைமு. என்ன எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுனா ரொம்ப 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 கஷ்டம். ஒரு ஒன் வீக் நல்லா என்ஜாய் பண்ணி நல்லா வெயிட் போட்டிருக்கேங்க. எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, எந்த ஒரு ஆக்டிவிட்டீஸும் பண்ணாமல் வரும்போது லூஸாக இருந்த ட்ரெஸ் எல்லாம் இப்போ டைட்டாகி போச்சு. என்னோடய ரெகுலர் ரொட்டீன் இனிமேல் தான் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணணும். எனக்கு இங்கேயே இருக்கணுன்றது தான் எண்ணம். பட் இங்கே இருந்தால் ரொம்ப மோசமாகிடுவேன், அவங்களே என்னை அடித்து துரத்துறாங்க. அதனால தான் நான் வந்து கிளம்புறேன். கிளைமேட்டும் இங்கே பயங்கரமாக இருக்குது. மே இப்போ பாருங்கள் எவ்வளோ ஸ்லிம்மாக இருக்குது, வரும்போது பாருங்கள் எவ்வளோ குண்டாயிட்டேன்றதை நான் எவிடன்ஸோட போடுறேன். இதை வந்து பாப்பா பாப்பா வந்து லயா பாப்பா வந்து நான் பாடுறதை வந்து நான் தான் பாடுறேன்னு அதை நினச்சிக்கிட்டு கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் பாடலைன்னு தெரிஞ்சோடனே அது திரும்பிக்கிச்சு. இப்படி தாங்க சில்லுன்னு நான் ஏமாற்றிட்டுருப்பேன். அது நான் பாடலன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ பக்கத்து வீட்டு லயா இருக்கிறதுனால எனக்கு இங்கே பயங்கரமான டைம் பாஸ் ஆச்சுங்க. நம்ம நாமகிரிப்பேட்டை ராசிபுரமில் இருக்க எஸ்கேஎஸ் ஜுவல்லரி. ஸோ இந்த ஜுவல்லரிக்கு தான் நாங்கள் எப்பயுமே எங்களோட ஃபேவரட் வந்து கல்யாண் ஜுவல்லர்ஸ் தான். ராஜா நானா கேட்டால் சொல்லுவாங்க. அங் இன்றைக்கி வந்துட்டு சரி இங்கே அம்மன் பிரியாணி வாங்கலான்னு வந்தோம். ஆக்சுவலாக ஆக்சுவலாக ரெண்டு ரெண்டுக்குமே தான் நாங்கள் வந்தோம். பிரியாணிக்காகவும் வந்தோம். கொலுசாவை வந்து ஒரு ஃபோர் மந்த்ஸாக எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்து அது தவறி தவறி போச்சு. எப்போ மே மாதத்துலேருந்து சொல்கிறான், மே ஜூன் ஜூலை ஆகஸ்ட், ஆமாம் ஃபோர் மந்த்தாக சொல்லிகிட்டே இருக்கிறான். ரொம்ப கூட்டங்க, கிட்டத்தட்ட நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒன்றரை மணி நேரம் நின்று அவள் வாங்கிட்டு வந்தால். கொலுசு எடுக்க போன இடத்துலையும் ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க.
அந்த பொண்ணு கண்டுபிடிச்சி ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து எங்களுக்கு விளம்பரம் கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லி நின்றுட்டா. வேறு ஆப்ஷன்ஸ் இல்லாமல் சரின்னு சொல்லிட்டு அந்த அவங்க இருக்கிற எல்லா ஸ்டாஃப்ஸோடையும் வீடியோ எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வந்து முடிச்சுட்டு ஒரு வழியாக அவள் ஒன்றரை மணி நேரம் கழித்து ஒரு ரெண்டு பிரியாணி வாங்கிட்டு வந்தாங்க. அப்பா சாமின்னு ஆயிடுச்சு. அம்மன் ஹோட்டலோட செலிப்ரேஷன்ஸ்க்காக இந்த வீடியோலாம் எடுக்கிறேன்னு எனக்கு தெரியும், அவளுக்கு தெரியாது. பக்கத்தில் வந்தவொடனே தான் கண்டுபிடிச்சிட்டா. சொல்லுவா பாருங்கள், கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் கழித்து தான் நான் இந்த பிரியாணியை நான் வாங்கிட்டு இருந்தேன். நான் வேணா உங்களுக்கு ஷார்ட்ஸில் போடுறேன். அவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்தேன். அடா ஒரு பிரியாணிக்காடா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. எத்தனை தான் சாப்பிட்டாலும் அந்த கடை டேஸ்ட்டுன்றதும் வீட்டு டேஸ்ட்டுன்றதும் வேறு. நான் எப்போ வெளியில் போனாலும் இப்படி தான். ஆனால் எனக்கு வீட்டில் செஞ்சாதான்ப்பா பிடிக்கும். நம்ம லயா பாப்பா எப்போவுமே அது நம்ம கிட்ட தான் இருக்கும். நம்ம தூக்கிட்டு வந்து வச்சுக்க வேண்டியது தான். அதை அதை ஒரு கண்ணில் பார்த்துக்கிட்டே நம்ம எல்லாருமே வந்து பிரியாணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ பிரியாணி உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணணும். ஏன்னா இத்தனை நாள் எனக்கு அது தெரியவே தெரியாது அம்மன் ஹோட்டலில் நல்லாயிருக்குன்ட்டு. உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு சாராவும் சொல்லிச்சு, ஐ நல்லா இருக்குது அப்படின்னு. எல்லாருமே நல்லா சாப்பிட்டுட்டு குட்டிக்கும் என்ஜாய் பண்ணோம். ஒன்றும் இல்லைங்க, நிறைய ஸ்வீட் சாப்பிட்டுட்டேன். அதனால் ஃபுல்லாக தொண்டை இதாகிடுச்சு. நைட்டு பார்த்து ஒம்போதே முக்காலுக்கு அவன் வந்து நம்ம பிரகதீஷ் வந்து எனக்காக கல்யாணத்துக்கு போயிட்டு எனக்கு பீடா பிடிக்கும்னு ஏழு எட்டு பீடா கொண்டு வந்தாங்க எனக்காக தான். ஸோ அவனுக்கு ஒரு பெரிய thanks சொல்லிவிட்டு சித்ராவோட பையன் அவளும் கல்யாணத்துக்கு போயிட்டு இப்போ தான் வந்துட்டு எனக்காக கொடுத்தேன் அப்படின்னு சொன்னான். தேங்க்யூடா, லவ் you so மச்டான்னு சொல்லி சொன்னேன். அங்கேருந்து எனக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ அதுதாங்க அன்புன்றது. ஸோ நம்ம ரேவதியோட ஃப்ரெண்டு தான் சித்ரா, நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்காங்க. லயா பாப்பா, சாரா பாப்பா என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருந்தோங்க. ரொம்ப கொஞ்சிக்கிட்டே இருந்தேன் நான். ஸோ இப்போ வரைக்கும் கொஞ்சிக்கிட்டே தான் இருக்கேன். இப்போ மணி பார்த்திங்கன்னா ஒரு ஒம்போதாக போதும், வந்துடும் என்கிட்ட. ஸோ எனக்காக கொண்டு வந்த வீடியோ, ஸோ அதுக்காக லவ் you சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொன்ன வீடியோஸ் தான் இது. என்னென்னா பின்னாடி ஏதாவது சின்ன ஷார்ட்ஸில் ஒரு சவுண்டு கேட்டால் கூட என்ன பண்ணிடுறாங்க, எனக்கு காப்பிரைட்ஸ் கொடுத்து டெலீட் பண்ணிடுறாங்க. நம்ம லயா விளாண்டாங்க விளாண்டாங்க விளாண்டாங்க, அவள் அப்படி விளையாண்டாங்க என்கிட்ட. ஸோ இவ கொஞ்சம் ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்கா, ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்கா. ரொம்ப என்ன சொல்கிறது, என்னை விட பயங்கர ஹைப்பராக வரும். எனக்கு மூணு மடங்கு வரும் லயா. எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, நான் சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன் லயா வந்து பயங்கர இதாக இருக்கான்னு. அதே மாதிரியே வந்து நான் சொன்னேன் இல்லையா, நீங்கள் நம்ப மாட்டீங்க, என்னோடய அப்பாவுக்கு எப்படி நான் சொன்னேனோ அதே மாதிரியே வந்து யுவி யுவி பேபிக்கும் இளவரசு சாருக்கும் இருபத்தி ஆறு பர்த்டேன்றதை நான் மறந்துட்டேன். யுவி டார்லிங் இத்தனைக்கும் எனக்கு மூணு நாள் ரெண்டு நாள் ஃபோன் பண்ணி வர சொல்லிகிட்டே இருந்தாங்க, நான் அதை மறந்துட்டேன். செப்டம்பர் பதினஞ்சு அவங்களோட வெட்டிங் டே. எனக்கு எப்படியாவது இந்த வீடியோ கேட்டுட்ருக்கிறவங்க ஞாபகப்படுத்திடுங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சுரேதா பாப்பா தான் வந்து ஃபஸ்ட் ரேங்க் எடுத்ததை வந்து லயா பாப்பாவும் வந்து அப்ரிஷியேட் பண்ணிகிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் பெருமான்ற பெருமையில் நானும் இருந்தேன். அதுக்கப்புறம் பஸ்ஸு வந்துச்சா போயிச்சான்னுட்டு இருந்துச்சு. நம்ம டன்ஸு சொல்லவே கூடாதுங்க, நான் எவ்வளோ நன்றி உள்ளது.
நம்மளுக்கு முன்னாடி வந்து நின்றுட்டு அவங்களையும் சென்ட் ஆஃப் பண்ணிட்டு தான் போச்சு. ரெகுலராகவே வந்து அந்த டிரைவர் அண்ணா நம்மளை பார்த்தா நிறுத்தி வணக்க வைக்காமல் போகவே மாட்டாங்க. அவங்களுக்காக கூட ஒரு வாட்டி நான் வீடியோ போட சொல்லி வீடியோ போட்டேன். இருபத்தஞ்சி வருஷமாக ஓட்டின பஸ்ஸு வேறு எஃப்சி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டார் அந்த அண்ணா. என்ன பண்ணுறது, நேற்று ஃபுல்லாக என்னால் பேசவே முடியல, ரொம்ப த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு. மேபி இந்த தண்ணி மாற்றி குடிக்கிறது, இந்த கிளைமேட்டு, இங்கேருந்து வந்தது ஒசூர் போனது, ஒசூரில் இருக்கிற தண்ணி அங்கே குடிச்சிட்டு வந்து இங்கே இது பண்ணது, ஸோ எல்லாம் ஒரு மாதிரி கொலாப்ஸ் ஆகிடுச்சு. ஸோ ஒரு வீடியோ போடாமல் இருக்கக்கூடாது, ஜீவி அங்கே போய் வெட்டியாக தானே இருக்க, வீடியோ கூடவா போடலன்னு நீங்கள்லாம் கோச்சிப்பீங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த வீடியோஸ் எல்லாமே மேட்ச் பண்ணி நான் போடுறேன். நீங்கள் எனக்கு லைஃப்பில் முதல் முதல்ல சுட்டு கொடுத்த தோசை சுரேன் வந்து முட்டை தோசை சுட்டு கொடுத்தான். ஸோ அவனுக்கும் thanks பண்ணிவிட்டு நான் வந்து சாப்பிட்டுட்டேன். பையன் வந்து காலேஜ் போயிடுவான், அதுக்கே வருத்தத்தில் இருக்கான். போயிட்டு நம்மளை கண்டுக்க மாட்டான். எப்போவுமே லயா சாரா நம்ம வீட்டில் தான் இருப்பாங்க, நம்ம குழந்தைங்க மாதிரி நம்ம குழந்தைங்களாவே ஆயிட்டாங்க. ஸோ என்னோடய வீடியோஸ் உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாய். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. எதுக்கு இந்த எட்டு ட்ரம்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு? நீங்கள் நம்ப மாட்டீங்க. Good morning. பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி தான், பதினஞ்சு நாள் இல்லை அதிகபட்சம் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு ஒரு வாட்டி தான் எங்களுக்கு வந்து நல்ல தண்ணி வரும். இத்தனை வருஷத்தில் இப்போ தான் எங்களுக்கு வந்து உப்பு தண்ணி போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக் எதுவுமே வந்து எக்ஸசைஸ் பண்ணாமல் பயங்கரமாக குண்டாயிட்டேன். வேறு ஆப்ஷன் இல்லை. சரி ஓகே, நம்ம அதை எப்படியாவது நினச்சிக்கலாம். அதுக்காக தான் எவிடன்ஸோடு போடுறேன். யாரை வேணால் இந்த இந்த வீதியிலையோ இந்த தெருவுலையோ நான் வந்து கேட்டு சொல்ல சொன்னேன். வீட்டில் வேறு எது இருக்கோ ட்ரம்ஸு சின்டெக்ஸ் மட்டும்தான் ஜாஸ்தி இருக்கும். இந்த தண்ணி எங்களுக்கு பத்தாது, ஏன்னா fifteen days thirty days once தான் வரும்ன்றதுனால. ஸோ இதெல்லாம் என்ன செடி? ஆஸ் யூஸ்வல் நம்மளோட கத்தாழை, கருவேப்பிலை, இது கீழாநெல்லி, அப்புறம் மல்லிகைப்பூ, இதெல்லாம் எனக்கு தெரியலையே. மிளகா செடி, மிளகா செடி, கீழாநெல்லி பாருங்கள், அதுவாக வந்திருக்கு. ஸோ இங்கே நாமகிரிப்பேட்டையோட டேஸ் வந்து எனக்கு இப்படி தான் போயிடும். அதுதான் கொல்லிமலை. உங்ககிட்ட நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். அது கொல்லிமலை. அந்த மலை வந்து ஏற்காடு, அந்த மலை வந்து ஏற்காடு, இது வந்து கொல்லிமலை. இதுக்கு சென்டரில் தான் நான் இருக்கேன். ஆனால் வெயில் தாங்கலைங்க, பாறை ஏரியா இல்லை, அதனால். பாய். இந்த இடம் பார்க்கறதுக்கு எவ்வளோ பொதாராக இருக்குது தெரியுதா உங்களுக்கு? இந்த ஒரு இடம் தான் இவ்வளோ பெரிய வீட்டுக்கு மத்தியில் இந்த தெருவுக்குள்ள இவ்வளோ பெரிய இடத்துல நான் ரீல்ஸ் வந்து அழகாக போட்டு அழகாக காமிச்சிடுவேன். எல்லாமே நம்ம கையில் தாங்க இருக்குது. பாருங்கள் நம்ம ஏரியா, என்ன சொல்ல நம்ம ஏரியா. இந்த ஒரே ஒரு இடம் மட்டும்தான் காலி இருக்குது, மற்றது எல்லாமே அதுதான் போலீஸ் குவார்ட்டர்ஸ். ஸோ இவ்வளோ தான் நம்மளோட ஏரியா. பாய்.
வெற்றிகரமா ரேவதி பிரியாணி வாங்கிட்டா. கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே கால் மணி நேரம் போராடி வாங்கிட்டு வரா நம்ம ரேவதி. ஏ ஐ.
கஷ்டப்பட்டு போய் நான் வாங்கிட்டு
எவ்வளோ நேரம் ரேவதி ஆச்சு?
ஒரு மணி நேரத்துக்கு மேல நான் நின்று வாங்கிட்டு வரேன்.
ஒரு மணி நேரத்துக்கு மேலே நின்று வாங்கின பிரியாணி தான் இது. ஓகே, பாய்.